வணக்கம். இன்னைக்கு வந்து சஷ்டி தினங்க. இன்னைக்கு சஷ்டி முருகனுக்கு விசேஷமான நாள். இன்னைக்கு வந்து முருகனுடைய மலர் வணக்கம், அதாவது முருகனுக்கு அர்ச்சனை நம்ம செய்வோம் இல்லையா, அர்ச்சனை செய்யும் போற்றிகள் நூற்றி எட்டு போற்றிகளை பற்றி பார்க்கலாம். ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அருவே போற்றி, ஓம் குருவே போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் அதிகா போற்றி, ஓம் அறுபடை ஏ யோனாய் போற்றி, ஓம் அருமுகத்தொரசே போற்றி, ஓம் ஆதி போற்றி, ஓம் அநாதி போற்றி, ஓம் இச்சை போற்றி, ஓம் கிரியை போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இளையோய் போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் நேசா போற்றி, ஓம் உத்தமா போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உணமானவனே போற்றி, ஓம் எளியாய் போற்றி, ஓம் என் குணா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் அநேகா போற்றி, ஓம் ஓவியே போற்றி, ஓம் சுடரொளியே போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் காவலா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரா போற்றி, ஓம் குருவா போற்றி, ஓம் குன்றுதோறும் தின்றோய் போற்றி, ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் சர்வலோகா போற்றி, ஓம் சத்தியசீலா போற்றி, ஓம் சிட்டனே போற்றி, ஓம் சிவகுமாரா போற்றி, ஓம் சிவகொழுந்தே போற்றி, ஓம் சித்தி போற்றி, ஓம் முக்தி போற்றி, ஓம் சூரா போற்றி, ஓம் வீரா போற்றி, ஓம் சுப்பிரமணியா போற்றி, ஓம் செந்தமிழா போற்றி, ஓம் செங்கல்வராயா போற்றி, ஓம் சேவலா போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் ஞான பண்டிதா போற்றி, ஓம் தூயோய் போற்றி, ஓம் துறையே போற்றி, ஓம் நடுவா போற்றி, ஓம் நன்லோய போற்றி, ஓம் நாதா போற்றி, ஓம் போதா போற்றி, ஓம் நாவலா போற்றி, ஓம் பாவலா போற்றி, ஓம் நித்யா போற்றி, ஓம் நிமலா போற்றி, ஓம் பொன்னே போற்றி, ஓம் பொருளே.